உயிர் எழுத்துக்கள் 12.
உயிர் எழுத்துக்கள் 12.
ஆ அகல் விளக்கு. ஆ க இல் வி ல இக் கு அகல் விளக்கு.
ஆ அகல் விளக்கு. அ க இல் வி ல இக் கு அகல் விளக்கு.
ஆ ஆந்தை. ஆ இந் தை ஆந்தை.
ஆ ஆந்தை. ஆ இந் தை ஆந்தை.
ஈ இந்தியா. ஈ இந் தி யா இந்தியா.
ஈ இந்தியா. ஈ இந் தி யா இந்தியா.
ஈ ஈகை. ஈ கை ஈகை.
ஈ ஈகை. ஈ கை ஈகை.
உ உரையாடல். உ ரை யா ட இல் உரையாடல்.
உ உரையாடல். உ ரை யா ட இல் உரையாடல்.
ஊ ஊதா. ஊ தா ஊதா.
ஊ ஊதா. உ தா ஊதா.
ஏ எலுமிச்சை. ஏ லு மி இச் சை எலுமிச்சை.
ஏ எலுமிச்சை. ஏ லு மி இச் சை எலுமிச்சை.
ஏ ஏடு. ஏ டு ஏடு.
ஏ ஏடு. ஏ டு ஏடு.
ஐ ஐம்பொன். ஐ இம் பொ இன் ஐம்பொன்.
ஐ ஐம்பொன். ஐ இம் பொ இன் ஐம்பொன்.
ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ இட் ட க இச் சி வி இங் கி ஒட்டகச்சிவிங்கி.
ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ இட் ட க இச் சி வி இங் கி ஒட்டகச்சிவிங்கி.
ஓ ஓகை. ஓ கை ஓகை.
ஓ ஓகை. ஓ கை ஓகை.
ஔ ஔதசியம். ஔ த சி ய இம் ஔதசியம்.
ஔ ஔதசியம். ஔ த சி ய இம் ஔதசியம்.
ஆய்த எழுத்து ஒன்று.
ஆய்த எழுத்து ஒன்று.
அக் எஃகுவாள். ஏ அக் கு வா இல் எஃகுவாள்.
அக் எஃகுவாள். ஏ அக் கு வா இல் எஃகுவாள்.
உயிர் எழுத்துக்கள் 12.
உயிர் எழுத்துக்கள் 12.
ஆ அகல் விளக்கு. ஆ க இல் வி ல இக் கு அகல் விளக்கு.
ஆ அகல் விளக்கு. அ க இல் வி ல இக் கு அகல் விளக்கு.
ஆ ஆந்தை. ஆ இன் தை ஆந்தை.
ஆ ஆந்தை. ஆ இந் தை ஆந்தை.
ஈ இந்தியா. ஈ இந் தி யா இந்தியா.
ஈ இந்தியா. ஈ இந் தி யா இந்தியா.
ஈ ஈகை. ஈ கை ஈகை.
ஈ ஈகை. ஈ கை ஈகை.
உ உரையாடல். உ ரை யா ட இல் உரையாடல்.
உ உரையாடல். உ ரை யா ட இல் உரையாடல்.
ஊ ஊதா. ஊ தா ஊதா.
ஊ ஊதா. உ தா ஊதா.
ஏ எலுமிச்சை. ஏ லு மி இச் சை எலுமிச்சை.
ஏ எலுமிச்சை. ஏ லு மி இச் சை எலுமிச்சை.
ஏ ஏடு. ஏ டு ஏடு.
ஏ ஏடு. ஏ டு ஏடு.
ஐ ஐம்பொன். ஐ இம் பொ இன் ஐம்பொன்.
ஐ ஐம்பொன். ஐ இம் பொ இன் ஐம்பொன்.
ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ இட் ட க இச் சி வி இங் கி ஒட்டகச்சிவிங்கி.
ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ இட் ட க இச் சி வி இங் கி ஒட்டகச்சிவிங்கி.
ஓ ஓகை. ஓ கை ஓகை.
ஓ ஓகை. ஓ கை ஓகை.
ஔ ஔதசியம். ஔ த சி ய இம் ஔதசியம்.
ஔ ஔதசியம். ஔ த சி ய இம் ஔதசியம்.
ஆய்த எழுத்து ஒன்று.
ஆய்த எழுத்து ஒன்று.
அக் எஃகுவால். ஏ அக் கு வா இல் எஃகுவால்.
அக் எஃகுவால். ஏ அக் கு வா இல் எஃகுவால்.
Thanks for watching.